விருச்சிக ராசி அன்பர்களே, விசாகம் 4வது பாதம், அனுசம் 4 பாதங்களையும், கேட்டை 4 பாதங்களையும் ஆக இந்த 3 நட்சத்திரங்கள் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அதே சமயம் உங்க ராசியை குரு பார்ப்பது கூடுதல் நன்மையை தரக்கூடிய அமைப்பு. உங்க ராசிநாதனான செவ்வாய் சனியினுடைய பார்வை பெற்றிருப்பது நல்லதா அப்படின்னா நல்லது இல்லதான். ஆனால் என்ன நடக்கும், கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், கொஞ்சம் பிடிவாத தன்மை அதிகமாக இருக்கும். ஆனால் குரு பார்க்கறதுனால கொஞ்சம் சாந்தப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ என்ன, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதாவது எடுத்தோ கவுத்தோ அப்படின்னு இல்லாமல் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து செயல்படுவது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ராசிநாதன் 6ல் போய் மறைஞ்சு அந்த சனியினுடைய பார்வை பெற்றிருக்கிறது கொஞ்சம் ஒரு உக்ரம் வரக்கூடிய, அதாவது கொஞ்சம் கோப ஆக்ரோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிறோம். அப்போது எதையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறது, ஃபீல் பண்ணக்கூடிய தன்மையை கொடுத்துடும். அப்போ என்ன நான் சொல்ல வரேன்னா, கொஞ்சம் யோசித்து நிதானமாக பக்குவமாக செயல்படணும். குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் உங்களுக்கு இல்லை. ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் அல்லவா? அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகிறது, தனவரவு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். உங்க பேச்சு நல்லா இருக்கும். உங்க பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அத்தனை விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன் அப்படின்னா, அந்த புதனுடைய பார்வையும் அந்த ரெண்டாம் இடத்தின் மீது பதிகிறது. சூரியனுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை அந்த ரெண்டாம் இடத்தை 8ஆம் இடத்திலிருந்து பதிகின்ற காரணத்தால அந்த புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக நடக்காத விஷயங்கள், இது நடக்காது அப்படின்னு நினைத்த விஷயங்கள் உங்களால, உங்க பேச்சினால, உங்க திறமையினால, உங்க அறிவு மூலமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? மனதை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ மனம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அப்போ பிரயாணங்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக ஏற்படுத்தும். அப்போ எதையும் செய்யலாம், எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய தன்மை. ஆனால் என்ன, கொஞ்சம் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்தணும். எந்த கோபம்? சகோதர சகோதரி, நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த இடமாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த கோபம், ஆக்ரோஷம் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து கொண்டு தாயை கெடுத்து கொண்டிருக்கிறது, சுகத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஆனால் இந்த மாதம் சனி பகவான் வக்ரமாக ஆகப் போகிறார். எப்போ? இந்த ஆனி 16ஆம் தேதி. அப்போ சனி வக்ரம் ஆகும் போது என்ன, அந்த உக்ரத்தன்மை அந்த இடத்தை கொஞ்சம் கொஞ்சம் கெடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ கெடுப்பார் அப்படின்னு என்ன, அந்த தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நல்லவைகளாக மாறக்கூடிய தன்மை. வீடு கட்டி பாதியிலேயே நிற்குது, இப்போ கட்டக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் வீட்டில் ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறது, அதாவது ஒரு உயிரோட்டம் இல்லாத தன்மை இருக்கிறது, எங்கேயோ போயிடலாமே அப்படின்னு இருக்கக்கூடிய அத்தனை இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் இப்போ குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதத்தினுடைய அந்த தொடக்கமாகவே இந்த விருச்சிக ராசினருக்கு அமையும். அஞ்சாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். ஐந்தாம் இடத்தில் ராகு அமர்ந்திருந்தார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தில் ராகு இருப்பது அப்படி ஒன்றும் நல்லவை இல்லை. ஆனாலும் குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. அப்போ என்ன நடக்கும்? அஞ்சாம் இடம், அஞ்சாம் அதிபதி ஏழுல இருக்கார். அப்போ காதலில் இருக்கின்றவர்கள், ரொம்ப நாளாக காதலில் இருந்து அதில் சின்ன சின்ன தொந்தரவு பிரச்சனையாக இருந்தவர்கள் எல்லாம் இப்போ அது ஒரு நட்பாக மலர்ந்து அந்த காதல் திருமணத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கார். ஆறாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பார்வை இருக்கார். அப்ப கடன் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாது. எதிர்ப்பு பகை இருக்கும். உங்களை வேண்டும் என்றே கோபப்படுத்தி ஆக்ரோசப்படுத்தி பார்ப்பார்கள். அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் ஆழமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் செவ்வாயினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு சார்ந்த விஷயத்தில் அனுகூல மேன்மையை தரக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் கட்டிடம் சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ரியல் எஸ்டேட்டில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை நன்றாக இருக்கும், வேலை கிடைக்கும். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம், கோபம் ஆக்ரோஷத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அவ்வளோதான். ஏழாம் இடத்தில் குரு இருப்பது நன்று. ஸோ இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குரு ஆறில் போய் மறைஞ்சிருந்தார், குரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ ஏழாம் இடமான திருமண ஸ்தானத்திலேயே அந்த குரு அமர்ந்திருக்கிறது உங்களுக்கு திருமண பாக்கியத்தை தரக்கூடிய அம்சத்தை உருவாக்கிவிடும். அப்போ கடந்த ஒரு வருடமாக திருமணம் நடக்கலை, சுப காரியங்கள் நடக்கலை, தடையை கொடுத்து கொண்டிருந்தேன்னா இப்போ அதுக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரன் 8ல் இருக்கார், களத்திரக்காரகன் 8ல் மறைஞ்சிருக்கார் அல்லவா? இந்த ஆனி மாதம் 23க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு ஏதுவாக அமையும். சூரியன் 8ல் உட்கார்ந்திருக்கார், 10க்குரியவன் 8ல் உட்கார்ந்திருக்கார். அப்ப 10க்குரியவன் 8ல் இருப்பது என்ன? வேலையில சில பல அழுத்தம் பிரஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துவிடும். ஆனா என்ன கோபம், சனி செவ்வாய் பார்க்குறாங்க. சனி செவ்வாய் பார்க்கறது கோபத்தை வரக்கூடிய அமைப்பு. அப்போ கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும், பட் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாங்கல்லவா, அப்போ வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை. 8க்குரியவன் 8ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அதே புதன் பகவான் தான் 11க்குரியவனாக இருக்கார் அல்லவா? அப்போ 8ஆம் இடம் என்பது வலிவேதனையை கொடுத்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த 8ஆம் இடம். ஸோ 8ஆம் அதிபதி வலிமையாக இருக்கார் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் சூரியன் அங்கே 8ல் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தந்தை, தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில், அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அந்த 11ஆம் அதிபதி வலிமை பெற்றிருக்கக்கூடிய மாதத்தில் லாபங்கள் கிடைக்கும். எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு லாபம் உண்டு அப்படின்னு அர்த்தம். அங்கே கேது இருக்கார். புதன் வீட்டில் கன்னி வீட்டில் கேது இருப்பது ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். கேதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. லாபத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா குருவினுடைய பார்வையும் அந்த லாபத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் தொழிலில் இந்த மாதம் அதாவது உங்களுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கல, போட்ட முதலீடு அதுக்கே சரியாக போகுதுன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுத்து அந்த லாபத்தின் மூலமாக நீங்கள் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு, முதலீடுகளில் முதலீடு செய்யக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.